Hi hello, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பாரம்பரியமிக்க ஹெல்தியான Monday special school bag snacks புதிய முறையில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி நம்மளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். நாம் இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்தா மன திருப்தியோடு நல்ல ஆத்மாவோட எந்த கலப்படமுமே இல்லாமல் சிப்ஸு பிஸ்கெட் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலாம். வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் எனக்கு தேவையான அளவு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். இது ரெடிமேட் ராகி மாவு தான், கடையில் வாங்கினது. இந்த மாவு எடுத்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் இனிப்பும் சேர்ப்போம், அதனால் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். நம்ம ராகி மாவில் எது செஞ்சு கொடுத்தாலும் நம்ம பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்வீட் செஞ்சு தரலாம். இது அவங்களுக்கு பிடிக்கும், சாப்பிடவும் செய்வாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்கலாம். பல பலன்னு பாருங்கள், உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ புட்டு மாவு பதத்துக்கு பளபளன்னு பிசைஞ்சிக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ராகி மாவு ஒன்றாலும் வச்சு இந்த மாதிரி செய்யலாம் ஈஸியாக. நான் எனக்கு தேவை எங்கள் வீட்டுக்கு தேவையானதை மட்டும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை பிசைஞ்சிக்கணும். ஒரே அடியாக தண்ணி சேர்த்தா ரொம்ப தண்ணி அதிகமாகிடும், அப்புறம் நம்ம எந்த இனிப்பு செய்யவே முடியாது.
நம்ம கேழ்வரகு மாவில் முருங்கைக்கீரை போட்டு அடையோ இல்லை வேறு ஏதாவது செஞ்சு கொடுத்தாலும் நம்ம பிள்ளைங்க தொடவே மாட்டாங்க. கேழ்வரகு மாவை வச்சு கூழ் செஞ்சு கொடுத்தாலும் தொட மாட்டாங்க, களி செஞ்சு கொடுத்தாலும் தொடவே மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு இனிப்பு செஞ்சு கொடுத்தா கேழ்வரகு சத்து நம்ம பிள்ளைங்களுக்கு கிடச்சிரும். நம்ம இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கூட ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு அனுப்பலாம். ஸ்நாக்ஸும் நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு பளபளன்னு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 to 15 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்துலேயே இந்த இட்லி கொத்து வச்சு ஒரு துணி சேர்த்து இப்போ நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு வச்சு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு 10 to 15 நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வச்ச கேழ்வரகு மாவு நல்லா ஆவி காட்டி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி சூடு ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் வேர்க்கடலை, எங்கள் ஊரில் கிடச்ச, எங்கள் கழனியில் கிடச்ச வேர்க்கடலை, இதை நான் வறுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு இனிப்புக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். அது கூடவே 200 கிராம் அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நான் ஒன்றும் பாதியமாக கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேன். பாருங்கள், நான் ஒன்றும் பாதியமாக கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை மாவு கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அந்த தேங்காவையும் துருவி எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்துக்கிறேன்.
இனிப்பு வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், இதுக்கு அளவு கிடையாது. தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ நான் வேர்க்கடலை அரைச்ச அதே மிக்ஸி ஜாரில் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு இது உருண்டை பிடிக்க கரெக்டாக வரும். பாருங்கள், நம்ம ஆவி காட்டின வேர்க்கடலை மாவு ஆவி காட்டின ராகி மாவு ப்ளஸ் வேர்க்கடலை, இனிப்புக்கு நாட்டு சக்கரை, தேங்காய் எல்லாமே நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இதை சேர்த்துட்டு இதை நம்ம ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது, ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ நாம் இதுக்கு ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான். சூப்பரான நல்லா ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு நல்லா ஃபுல்ஃபில்லான ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியான ஃபுட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஸ்நாக்ஸும் கொடுத்த மாதிரி இருக்கும். வீட்லேயே ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி நம்ம பிள்ளைங்களுக்கு பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நமக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். நம்ம கடையில் பிஸ்கெட்டு, சிப்ஸு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கொடுக்குறத விட இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ராகி மாவு வச்சு ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. நம்ம ராகி களியோ ராகி வடையோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் செய்வாங்க நம்ம பிள்ளைங்க. நாம் வந்து இதுக்கு இனிப்பு வந்து நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குன்னு இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சமாக இருந்தால் பிடிக்கும், அதனால் என் பிள்ளைங்களுக்கு நான் கொஞ்சம் இனிப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா இனிப்பு பிடிக்கும், நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுத்துக்கலாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு.
வீட்லேயுமே வயசானவங்க இருந்தால் கூட இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிடவும் செய்யலாம்.